அன்புள்ளம் கொண்ட மேஷராசி அன்பர்களே, இந்த மேஷராசின்றது காலபுருஷத்தில் முதல் வீடாக இருக்குது. இந்த வீட்டுக்கு அதிபதி செவ்வாய். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து அஸ்வதி, பரணி, கார்த்திகை, இதெல்லாம் தெரியும். பொதுவாக மேஷ ராசிக்காரங்களில் அதிகமான பேர் வந்து தொழில் ரீதியாக வேலை பார்க்குறவங்களாகவும் இருப்பாங்க, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அது மாதிரி இவங்களுக்கு ரெண்டாம் இடம் வந்து 2 7க்கு அதிபதி சுக்கிரன் அப்படின்றதுனாலையும், ஏன்னா தொழில் அப்படின்னு பார்க்கும்போது 2 6 அதே மாதிரி 10, இது மூணையும் பார்க்கணும். மூணையும் வச்சு பார்க்கும்போது தான் தொழில் பற்றி தெரியும். அப்படி பார்க்கும்பொழுது இதில் அது மாதிரி அரசாங்க வேலையில் உள்ளவங்களும் இருப்பாங்க, இல்லை கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலையில் உள்ளவங்களும் இருப்பாங்க, டாக்டர்ஸ் இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து அது மட்டும் இல்லாமல் தனியாக பார்ட்னர்ஷிப் இல்லாமல் தனியாக தொழில் செய்யக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ இவங்களோட பொதுவான கேரக்டரை பார்த்தோன்னு வச்சுங்களேன், அது எப்படிப்பட்ட ஒரு தொழிலாக இருந்தாலும் அதை வந்து ஒரு அதாவது ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு தொழிலை அவங்க கையில் கொடுத்தா கூட டக்குன்னு தூக்கி நிப்பாட்டிடுவாங்க. அதை வந்து நல்ல ஒர்க் பண்ணி இது பண்ணிடுவாங்க. இவங்களும் நிறைய பேர் காதல் திருமணம் பண்ணுறவங்களா தான் இருப்பாங்க. ஸோ எதுக்கெல்லாம் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இந்த 2 7க்கு அதிபதி வந்து சுக்கிரன். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து 3ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் அதிபதி வந்து புதன். இவங்க ரெண்டு பேரும் தான் இப்போ வந்து இந்த பஞ்ச கிரக யோகம்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஒரு கிரகத்தை அவங்க இது பண்ணுறதில்ல. காரணம் என்னென்னா 6 கிரகம் இந்த சனி பெயர்ச்சி ஆகும்போது தான் அந்த இது நடக்கிறது. 29ஆம் தேதி நமக்கு வந்து இந்த பஞ்ச கிரக யோகம் அப்படின்னு நடக்கிறது. இந்த 29ஆம் தேதி வந்து சனி பகவான் கும்பராசிலேருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகும்போது அங்கே ஏற்கனவே புதன் இருப்பார். ஆனால் அவர் வக்ரமாக இருக்கார். ராகு இருக்கார், அப்புறம் சுக்கிரன் இருக்கார், அவரும் வக்ரமாக இருக்கார். அங்கே சூரியன் இருக்கும், அங்கே சந்திரன் இருக்கும், அப்போ சனி பகவானும் போய் சேர்ந்துக்குவார். ஸோ இப்போ இது மாதிரி 6 கிரகம் அங்கே சேருது. ஆனால் சந்திரன் வந்து உடனே ரொம்ப ஃபாஸ்ட்டான கிரகம் இல்லையா, உடனே மாறிடும். அதனால் அந்த 5 கிரகம் தான் நிலையாக அங்கே இருக்கும். ஸோ இந்த 5 கிரகத்தில் வந்து சூரியன் வந்து அதுக்கு அடுத்த 14ஆம் தேதியே மேஷ ராசிக்கு வந்துடுவார். அது வரைக்கும் கும்பராசியில் இருப்பார். அதாவது ஏப்ரல் 14ஆம் தேதி வரைக்கும். ஸோ ஏப்ரல் 14ஆம் தேதி வரைக்கும் வந்து 14 நாளைக்கு வந்து இந்த பஞ்ச கிரக யோகம் அப்படின்னு இருக்கு. ஸோ பொதுவாக வந்து இப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ நடந்துட்டு இருக்கிற காலகட்டங்களில் பலவிதமான குடும்பத்தில் சின்ன சின்ன சச்சரவுகள் இருக்கும். எந்த காரியங்களும் வெளியில் காரியங்களும் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். ஒரு காரியமும் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாமல் இருந்திருக்கும். இப்போ இதெல்லாம் சக்ஸஸ் ஆக ஆரம்பிக்கும்.
குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் தவிர்த்து வெளியில் உள்ள காரியங்களில் இவங்களுக்கு காரியம் இப்போ தான் மூவ் ஆக ஆரம்பிக்கும். அதை வந்து இவங்க பார்க்க முடியும் மேஷ ராசிக்காரங்க. ஸோ ஏன்னா இந்த பஞ்ச கிரகத்தில் சனி பகவான் இருக்கார் இல்லையா, அவர் வர்றதுனால ஏழரை சனின்னு ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. நான் சொல்லக்கூடிய வந்து ஒரு மிடில் ஏஜில் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த ஏழரை சனி வந்து பொங்கு சனியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் 12ஆம் இடத்துக்கு வரும்போது விபரீத ராஜயோகம் அப்படின்ற அதையும் கொடுக்குறார். அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து ராகுவும் சேர்ந்து இருக்கிற வரைக்கும் சனி பகவானுடைய அந்த விபரீத ராஜயோகத்தினுடைய பலன் நீங்கள் பார்க்க முடியாது. ராகுவும் சனியும் வந்து அங்கே சேர்ந்து இருக்கிறதுனால அது என்ஹான்ஸ் பண்ணுவார். ஆனால் செலவினங்கள் வந்து அதிகரிக்கும், செலவு வந்து அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். ஒர்க்கு லோடு கூடும், ஒர்க்கில் வந்து மாற்றங்கள் ஏற்படும். பல பேருக்கு வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். பட் இந்த பஞ்ச கிரகம் அப்படின்றதுல வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணுன்னா, புதன் 3, 6க்குள்ள புதன் வந்து அங்கே வந்து வக்ரமாக இருந்தாலும் புதன் நீசமாக இருக்குது. நீச கிரகம் வக்ரமான உச்ச பலன் கொடுக்கும். ஸோ புதன் அங்கே நீசமாக இருந்து அது வக்ரமாக இருக்கிறதுனால 6ஆம் இடத்துல தடைகள் எல்லாத்தையும் தாண்டி வெற்றியை நோக்கி நடைபோடக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகும், புதிய கான்ட்ராக்ட் அதெல்லாம் வந்து கையெழுத்தாகும். இதெல்லாம் புதனால் ஏற்படக்கூடியது. அதே 2, 7க்கு அதிபதி சுக்கிரன் அவர் வந்து உச்சமாக இருக்கார் அந்த வீட்டில், ஆனால் வக்ரமாக இருக்கார். உச்ச கிரகம் வக்ரமாக இருந்தால் நீச பலன்னு பேர். அதனால் பொருளாதார ரீதியான வர வேண்டிய காசெல்லாம் கொஞ்சம் டிலே ஆகும். குடும்பத்தில் ஒரு சில விஷயங்களை சச்சரவுகள் ஏற்படும். பார்ட்னர்ஸ் பிஸ்னஸில் பார்ட்னர் தானே, பார்ட்னரால் நமக்கு நிறையா செலவினங்கள் ஏற்படும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அதில் நடக்க போகிறது அந்த சுக்கிரன் அங்கே இருக்கிறதுனால நடக்கும். ஸோ சுக்கிரன் அப்படின்றது இது மட்டும் கிடையாது, நமக்கு வந்து வெளியில் டூர் போகிறது இந்த மாதிரி இது வந்து ரெண்டாவது இந்த பீரியட் வந்து ஒரு வெக்கேஷன் பீரியட் இல்லையா, அதனால் செலவினங்களை வந்து ஏற்படுத்தும். வரவு இல்லாமல் செலவினங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். குடும்பத்தோட வெளியூர் போகிறது இந்த மாதிரியான விஷயங்களும் நடக்கும். இதெல்லாம் சுக்கிரன் வந்து வக்ரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நடக்கக்கூடியது. அதனால் வெளிநாட்டிலேருந்து இருக்கக்கூடிய அது வந்து அதே மாதிரி 12ல் வந்து ராகு இருக்கார். 12ல் ராகு வந்து மேஷ ராசிக்கு அவர் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பல விதமான வெளிநாடு வெளி தொடர்புகள் இது மாதிரியான விஷயங்களில் தடைகளை ஏற்படுத்துவார், குழப்பத்தை ஏற்படுத்துவார். என்ன பண்ணலாமா வேண்டாமா, வெளிநாட்டில் ஒரு வாய்ப்பு வருது, நீங்கள் பண்ணலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுறதுக்கே நீங்கள் டிலே ஆகும். இல்லை புதுசாக ஒருத்தர் வந்து உங்களுக்கு பழக்கமாவார். அவர் மூலமாக உங்களுக்கு செலவினங்கள் ஏற்படும். ஸோ இதெல்லாமும் ராகு வந்து ஒரு மூன்றாவது மனிதரால் நமக்கு செலவினங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்துறதையும் சொல்லும். ஒரு சில பேருடைய தசாபுத்திகளை பொறுத்து, ஒரு சில பேருடைய ஜாதகத்தில் வரக்கூடிய தசாபுத்திகளை பொறுத்து ஒரு சில பேர் போலீஸு, கோர்ட்டு, கேஸு இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் 6ஆம் இடத்துல வந்து கேது, அதனால் உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் இதுவும் வந்து உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரி பஞ்சகிரகத்தில் ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு தனித்தன்மை இருக்குது. அந்த அத்தனை வந்து 12ஆம் இடத்துல இருக்குது. 12ஆம்ன்றது அயன சயன சுகஸ்தானம்னு பேர்னா கூட விரயஸ்தானம்னு சொல்லுவோம். விரயங்களை ஏற்படுத்தும். விரயங்களை ஏற்படுத்துறது மட்டும் இல்லை, முதலீடுகளை ஏற்படுத்தும். முதலீட்டிற்கான ஸ்தானமும் அதான். அதே மாதிரி வந்து வெளிநாடு வெளி இடங்கள் அதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் அதான். நீங்கள் பதவி உயர்வு கிடைக்குன்னா அதுக்கும் அதான். இடமாற்றம் ஏற்படுனா அதான். கோர்ட்டு கேஸு, ஜெயிலுக்கு போகணுன்னா அதான். இது மாதிரி பல ஒரு ஒரு காரகத்துவம்னு வரும்போது ஒரு பாவத்தோட காரகத்துவத்தை பார்க்கும்போது பலவிதமான விஷயங்களை கொடுக்கும். இந்த காரகத்துவத்தை வச்சுட்டு அதில் வந்து வரக்கூடிய கிரகங்கள் எந்த பாவத்துக்கு அதிபதி அப்படின்றத பார்க்கும்பொழுது நமக்கு இந்த மாதிரி கலவையான பலன்கள் வந்து நடக்கிறது. பொதுவாக வந்து கலவையான பலன்கள் நடக்கும் மேஷராசிக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த பஞ்ச கிரக யோகத்தினால. அதில் கலவையான பலன்களை முக்கியமானது வந்து புதுசாக வேலை தர்றவங்களுக்கு வேலை கிடைக்கும், வெளிநாடு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். கம்ப்யூட்டர், இந்த மாதிரியான கம்ப்யூட்டர், ஆடிட்டர், பிஸ்னஸ்ஸு இது பண்ணுறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் இதெல்லாம் கையெழுத்தாகும். டாக்டர் தொழிலில் உள்ளவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். டாக்டர் தொழிலில் உள்ளவங்களுக்கெல்லாம் அவங்களுடைய ப்ரொமோஷன் கிடைக்கும். இல்லை அவங்க டாக்டர் தொழிலில் உள்ளவங்களுக்கு முன்னேற்றங்கள் கிடைக்கும். பொருளாதார ரீதியான லாபங்கள் கிடைக்கும். இது மாதிரி புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். பிஸ்னஸில் வந்து புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். புதிய கான்ட்ராக்ட், ஏற்கனவே இருக்கிற கான்ட்ராக்டை மாற்றி திரும்ப புது கான்ட்ராக்ட் போடுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கும். பிஸ்னஸ் அது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே புது முயற்சிகளுக்கான ஒரு காலமாக இருக்கும். இதெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்காக இருக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து பதவி இடமாற்றம், உத்தியோக மாற்றம் இதெல்லாம் ரொம்ப நாளாக தலை தள்ளி போயிட்டே வந்ததெல்லாம் இப்போ நடக்கிறதுக்கான காலகட்டங்கள் வந்துடுது. ஸோ அது வந்து மூவ் ஆக ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு நடக்கும். ஆனால் அதே சமயத்தில் வேலை பார்க்குறவங்க வேலை பளுவும் வந்து உங்களுக்கு கூடும். இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய காலகட்டமாக இல்லை. உங்கள் ராசியாதிபதி 3ல் இருக்க, 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால பொதுவாக மேஷ ராசி அன்பர்களுக்கு இது மாதிரி எல்லா காரியங்களும் இதெல்லாம் நடக்கும். ஆனால் கன்ஃபியூஸ்டாக இருக்கும். இதை வந்து செய்யலாமா வேண்டாமா அப்படின்ற அப்படி ஒரே மனக்கலக்கங்கள் ஒரே அது மாதிரி வந்து இருக்கக்கூடிய ஒரு ஒரு டைமாக இருக்கும். இதை ஆனால் இதில் வந்து என்னென்னா முக்கியமான விஷயம் என்னென்னா, சூரியன் அவர் 12ல் இருக்கார், சந்திரன் 12ல் இருக்கார். அதனால நீங்கள் பொதுவாக எந்த விதமான விஷயங்களாக இருந்தாலும் ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் முடிவெடுக்கிறது உங்களுக்கு மிக மிக நல்ல வாய்ப்புகளை உங்களை தேடி கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா 5ஆம் அதிபதி அவர் உங்கள் ராசியில் இருக்க போகிறாரு, உச்சமாக இருக்க போகிறாரு. அப்போ வந்து உங்களுக்கு எல்லா காரியங்களும் சக்ஸஸ் ஆகும். அதனால் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் எல்லா முடிவுகளையும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் இந்த கிரகத்தில் சந்திரன் அங்கே இருக்கார். 6 கிரகம்னு சொன்னால் சந்திரன் அங்கே இருக்கார், அவர் மாறிண்டே இருப்பார்னு வச்சுக்கோங்க. உடனே ஒரு நாளைக்கு ஒரு 3 நாளைக்கு ஒரு 2.75 நாளைக்கு ஒரு ராசிக்கு மாறுறதுனால அவரை நம்ம பெருசாக நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. சூரியன் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை மாறுறார். ஸோ அவரை நம்ம இது பண்ண வேண்டியதில்லை. மற்றபடி வந்து அங்கே இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து சனி, ராகு, புதன், சுக்கிரன், இந்த 4 கிரகங்கள் இருக்கும். அதோட சூரியன் சேரும்போது தான் பஞ்ச கிரகம் மாறுது. இதில் ஏன் நம்ம வந்து சந்திரன் வந்து ஆக்சுவலாக வந்து பிளானட் அந்தஸ்து கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா அது ஒரு பிளானட் கிடையாது, அது வந்து ஒரு சேட்டலைட் மாதிரி நம்ம பூமியை சுற்றின்னு வர்றதுனால அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கிறதுனால அதை நம்ம விட்டுட்டு மற்ற எல்லாம் இந்த 5 கிரகம் சேர்றதுனால எந்த மாதிரி வாய்ப்புகள் ஏற்படும்னு சொல்லலாம். குழந்தைங்க ரீதியில் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளுக்கு நிச்சயமாக சான்சஸ் இருக்குது. வேலை, படிப்பு, உயர் படிப்புக்கு அனுப்புறது, இது மாதிரி பல விஷயங்களில் உங்கள் குழந்தைங்களுக்கும் லாபம் கிடைக்கும். இதெல்லாம் நடக்கக்கூடியது இந்த பஞ்சகிரக யோகம். இது வந்து மேஷராசிக்காரங்களுக்கு வரும். இந்த பஞ்சகிரக யோகம் நடக்கும் பொழுது நீங்கள் முருகப்பெருமானை வேண்டிக்கிறது மிக மிக நல்ல பலன்களை கொடுக்கும். அம்மா இன்னும் சொல்ல போனோம்னா இந்த இதில் வந்து திங்கக்கிழமை சோமவார விரதம் இருக்கலாம். பிரதோஷத்துக்கு போய் நீங்கள் தரிசனம் பண்ணலாம். ஏன் இவ்வளோ இது சொல்கிறேன் அப்படின்னா, பரிகாரம் அப்படின்னு பெருசாக நீங்கள் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் வாழ்க்கையில் ரைட்டு ஒரு காலகட்டம் வந்து நமக்கு கன்ஃபியூஸ்டாக இருந்தால் கொஞ்சம் தள்ளி போட்டு சரியான டயத்தில் நடக்கும் பொழுது அந்த காரியம் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் சாதாரணமாக சுவாமிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு மனசு ஒருமைப்படும். அதனால் நீங்கள் இவ்வளவும் சொல்கிறேன், பிரதோஷத்துக்கு போக முடியுமா? தாராளமாக போக முடியும், போகலாம். திங்கக்கிழமை சோமவாரம், அதனால் சிவபெருமானை சந்திக்க முடியுமா? சந்திக்கலாம். சிவபெருமான கோயிலுக்கு போகும்போது அங்கேயே முருகனும் இருப்பார், அதனால் அவரையும் சந்திக்கலாம். செவ்வாய்க்கிழமை முருகனை நீங்கள் பூஜை பண்ணலாம். இல்லை சஷ்டி விரதம் இருக்கலாம், இல்லை கிருத்திகை விரதம் இருக்கலாம். நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அப்போ வந்து இஷ்டமான நம்ம தேவதையை கும்பிடும்போது தான் இஷ்ட தேவதா குலதேவதா அபியோனமோன்னு நம்ம சொல்லுவோம். அதனால் இஷ்டமாக நம்ம தெய்வத்தை கும்பிடும்பொழுது அது வந்து நமக்குள்ளே ஒரு ஒருமைப்பாட்டை, மனசை வந்து ஒருங்கிணைக்கும். வெளியிலேருந்து நமக்கு வந்து நம்ம மூச்சு இழுக்கிறோம் இல்லையா, அது வெளியிலேருந்து தான் நமக்கு வருது. இது மூலமாக நம்ம சிந்தனைக்குள்ளே யோசனைகள் கிடச்சி நம்ம எங்கே போகணுமோ அதுக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் நமக்கு வந்து இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும். அதை வந்து நம்ம வாங்கிக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். அந்த தயார்படுத்துகிற விஷயந்தான் கோயிலில் போய் சாமி கும்பிட்றது. ஆனால் கோயிலில் போய் சாமி கும்பிட்டிங்கனாலே உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நன்மை நடக்கும். முடிஞ்சால் யோகா தியானம் பண்ணுங்க. உடல்நிலையில் ஜெரிமான கோளாறுகள் இருக்கலாம். காரமான உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துங்க. மற்றபடி தண்ணி நிறையா குடிங்க. எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
11 நிமிஷம்ப்பா. இதில் இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு, படிக்கிறவங்களுக்கு, வயசானவங்களுக்கு சொல்லிட்டீங்க.
அடுத்து சொல்லிட்டேனே, அந்த மாதிரி போக வேண்டியதில்லை.
சரிங்க. ம்.
இதுக்கு ரொம்ப ஷார்ட் பீரியட் தான் இருக்கும். அதாவது முன்னாலே சொல்கிறோங்க, தொழில் வேலை அதான் பார்ப்பாங்க.
சரி சரி. ம்.
அதுக்கடுத்து வந்து குடும்பத்தில் சச்சரவுகள் இருக்கும் சொல்லிட்டேன்.
ம்.
அதுக்கடுத்து வந்து மாணவர்களுக்கு உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும் அப்படின்றலாம் சொல்லிட்டேன்.
சரி.
வெளிநாடு வேலைக்கெல்லாம் கிடைக்கும், வேலை அதெல்லாம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டேன்.
ம்.
ஜென்ரலாக இப்போ உங்களுக்கு வந்து இந்த டயத்தில் போய் சாமி கும்பிட்றது அப்படின்னா ரொம்ப பெருசாகவும் நடக்காது. இவங்க கேட்குறாங்க, அதுக்காக தான் கொடுக்குறோம்.
சரி. தண்ணி குடிக்கிறீங்களா கொஞ்சோண்டு?
இல்லை, அடுத்து போயிடும்.
ருத்ராட்ச மாலை போட்டுக்கிறீங்களா கேட்குறாங்க.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், சிம்பிளாக இருக்கிறது தான் விட்டுட்டேன்
ஓகே. ம். போகலாங்களா?
நான். அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, ஒரு நிமிஷம் கட் பண்ணிக்க, திரும்ப போட்டுக்கலாம். இதை மறந்துட்டேன் பார்த்தியா?
இங்கே கொடுங்க, அதை நான் தான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன்.